கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம். கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றாராம். ஒரு மனிதன் வாழ்வே இனிமை என்றான், மறு மனிதன் அதுவோ கொடுமை என்றான். படைத்தவனோ உடனே சிரித்து விட்டான். இப்படி பேசி சிரித்தபடி நடந்து வந்தபோது ஓர் இளையோர் கூட்டம் கூடி வருவதைக் கண்டார் அந்த கடவுள். காது கொடுத்து கேட்டார் கடவுள். கடவுள் தந்த வரம் மனைவி, கடவுளுக்கு நிகரான வரம் தாய், கடவுளுக்கு கூட கிடைக்காத வரம் நண்பன். பக்திக்கு பலி கேட்பவர் அல்ல கடவுள், பசிக்கு உணவு அளிப்பவரே கடவுள். அட விடுங்கப்பா, அதை நாங்க அப்பவே மறந்துட்டோம் என்று சொல்லும் உறவுகள் கடவுள் கொடுத்த வரம். மனைவி அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் அல்ல, அவளின் பெற்றோர் வளர்த்த விதம். இப்படி மணிமணியாக மணிக்கணக்கில் பேசிக்கொண்டிருந்த இளையோர் அருகே போனார் கடவுள். கடவுளை கண்டவுடன் பக்தியோடு ஓடி வந்தார்கள். கேட்டார் கடவுள், என்னை பற்றி இவ்வளவு அறிவுபூர்வமாக அட்டகாசமாக நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களை எத்தனை பேருக்கு என்னை போல கடவுளாக ஆக விருப்பம்? கேட்ட மாத்திரத்தில் எல்லோரும் கைதூக்கினார்கள், ஒரே ஒருவரை தவிர. அவருக்கு கடவுளாக விருப்பம் இல்லை. அந்த ஒருவரை மடக்கி காரணம் கேட்டார் கடவுள். அந்த ஒருவர் சொன்னார், நான் கடவுளானால் வரங்களும் சாபங்களுமே வாழ்வாகி போய்விடுமே, அப்படிப்பட்ட வாழ்வும் ஒரு வாழ்வா சொல்லுங்கள் கடவுளே. இதை கேட்ட கடவுளோ உடனே கலகலவென்று சிரித்து விட்டாராம். வரங்களுக்குள்ளும் சாபங்களுக்குள்ளும் கடவுளையே கட்டி போட்டு வைத்திருப்பது நம்ம ஊர் கட்டுக்கதைகளே. இது கவிஞர் கண்ணதாசனின் கடவுள் வரிகள். கள்ளம் இல்லா பிள்ளை உள்ளம் நான் தந்தது, காசும் பணமும் ஆசையும் இங்கே யார் தந்தது? எல்லை இல்லா நீரும் நிலமும் நான் தந்தது, என் சொந்தம் என்னும் எண்ணம் ஏன் வந்தது? இறைவனுக்கே அது புரியவில்லை, மனிதரின் கொள்கை தெரியவில்லை. பள்ளிக்கூடம் செல்லும் வழியில் கடவுள் நின்றாராம், பச்சை பிள்ளை மழலை மொழியில் தன்னை கண்டாராம், உள்ளம் எங்கும் வெள்ளம் பொங்கும் அன்பை கண்டாராம், உன்னை கண்டேன் போதும் என்று வானம் சென்றாராம். எப்படி சூப்பரா இருக்குல்ல கண்ணதாசனுடைய வைர வரிகள் இது. இப்படியும் ஒரு எல்லாம் அவன் செயல் நக்கல். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். சில பேருக்கு துவட்டி விடுகிற மாதிரி, சில பேருக்கு துவட்டி எடுக்கிறது மாதிரி. எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல்.
சிறப்பு அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு.